பார்க்குற பூ தான் பார்த்தீங்கன்னா மைசூர் மல்லி. ஓகே, ஆனால் நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி மைசூர் மல்லி பூ, மைசூர் மல்லி, மைசூர் மல்லி, மைசூர் மல்லின்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மைசூர் மாதிரி அப்படியே அழகாக குண்டா அப்படியே நெருக்கமாக பூக்குதுங்க. ஓகே, நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த பூவோட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்பிள் கலரில் நல்லா பிங்க் ஷேடில் இருக்கும் மொட்டுக்கள் எல்லாமே. அதுக்காக வெடிக்க வெடிக்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஓகே, நாங்கள் பாருங்கள் லைட்டாக வெடிச்சிருக்கு பாருங்க. இதில் ஃபுல்லாகவே ஒரே டைமில் அட்டன் டைமில் வெடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக மொட்டுக்கள் எல்லாமே வெடிக்க ஆரம்பிக்கும். நல்லா வந்து பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். ஓகே, நல்லா அகல அகலமாக இலையே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இலைய இருக்குன்னு பாருங்க. நல்லா வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் போட்டு சாப்பிடலாம். ஓகேங்களா, அந்த மாதிரி வந்து என்ன அகல அகலமாக இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிழலான இடம் இருந்தால் கூட போதும், நல்லா வெயிலான இடமா இருந்தாலும் சரி ரெண்டு இடத்துலையுமே சூப்பராக வளரக்கூடிய பூ தான் இது. ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறுத்து காட்டுறேன் உனக்கு. என்ன பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்களே, ஒரு அழகான பூவு. இந்த பூ தான் மைசூர் மல்லி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு இலையில அப்படியே பார்த்தீங்கன்னா கொத்தா எவ்வளோ பூத்துருக்குன்னு பாருங்கள். சூப்பராக நல்லா மணமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பூக்கள்லாம் இந்த மாதிரி இருக்கும்போது கட்டி கூட வைக்கிறாங்க, தலைக்கு கட்டி வைக்கிறாங்க. இந்த ஒரே பூ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமிக்கு பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு யாருக்குன்னா மைசூர் மல்லி செடி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்கு. ஓகேங்களா, இந்த பூ பாருங்களே எவ்வளோ அழகாக. இந்த பூவுக்கான ஒரு அழகுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட் வேணும்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.